ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் பத்து, சட்டம் பன்னிரண்டு. சித்த வித்தையை பெற்றவர்கள் தாமாகவே இரண்டு ஆயுதங்களை உண்டாக்க வேண்டியதாகும். அதாவது பீரங்கி குண்டுகள் வந்தபோதிலும் அதையும் தட்டி எறியும்படியான சக்தியுடைய ஒரு கேடயமும், இமாலய பர்வதமே தடையாக வந்தபோதிலும் ஒரே வெட்டினால் துண்டாக்கத்தக்க பூரான வஜ்ரமுள்ள ஒரு வாளும் ஆகும். அதாவது தீரதை துணிவு என்னும் கேடயமும் ஷமா பொறுமை என்ற வாளும் ஆகும். தீரதை என்றால் உத்தேசித்த காரியம் யாதொரு ஜீவிகளுக்கும் யாதொரு உபத்திரவமும் கொடுக்காமல் நிறைவேற்றுவதில் நமக்கு மிக கடினமான உபத்திரவங்களை கொண்டு இடையூறு ஏற்பட்டால் அதை பொருட்படுத்தாமல் இருப்பது. அதாவது ராமதாசன் என்பவருடைய வீட்டிற்கு கிருஷ்ணதாசன் என்பவர் போக வேண்டும். அதன் நிமித்தம் யாதொருவருக்கும் யாதொரு தோஷமும் இல்லை. இருப்பினும் ராமதாசனும் கிருஷ்ணதாசனும் தம்முள் சிநேகபான்மையாய் இருக்கக்கூடாது என்று சமீபத்தில் உள்ளவர்களுக்கு கெட்ட எண்ணம் உண்டாகவும், கிருஷ்ணதாசன் ராமதாசனுடைய வீட்டிற்கு போகும் பொழுது அயல்வாசிகள் மேற்கூறிய கெட்ட எண்ணத்தால் கிருஷ்ணதாசனை பிடித்து தள்ளவும் அடிக்கவும் செய்கிறார்கள். அதற்கு பதிலாக தள்ளவோ அடிக்கவோ செய்யாமல் தள்ளிய போது பின் சென்ற காலை ராமதாசனுடைய வீட்டிற்கு போவதற்கு முன்னெடுத்து வைப்பதல்லாமல் அவனவனுடைய சொந்த மனதால் காலை பின்னால் எடுத்து வைக்கக்கூடாது. இதுதான் துணிவு என்ற கேடயத்தால் உள்ள பயன். அச்சமயத்தில் நிகழ்ந்த தள்ளுக்கும் அடிக்கும் யாதொரு வியாகுலமும் வருத்தமும் பரிபவமும், அதாவது விரோதமும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பதே பொறுமை என்ற வாளினால் உள்ள பயன். சட்டம் பதிமூன்று. சித்த வித்தையை பெற்றவர்கள் யாதொரு விதமான சூதாட்டங்களிலோ சினிமா முதலிய கிருத்தியம் இல்லாத ஒழுங்கீனமான விளையாட்டுகளிலோ கோழிப்பந்தயம் முதலிய பந்தயங்களிலோ சடத்திற்கு அபாயம் வரத்தக்கதான விளையாட்டுகளிலோ அடி பிடி முதலான கலவரங்கள் உண்டாகக்கூடிய இடங்களுக்கோ செல்லக்கூடாது. சட்டம் பதினான்கு. சித்தவித்தையை பெற்றவர்கள் சித்தவித்தையை பெற விரும்புபவர்களுக்கு மேலே எழுதியுள்ள இரண்டும் மூன்றும் பிரிவுகளில் விவரித்துள்ள கெட்ட பழக்கங்களை விட்டுவிடும் தருணத்தில் சித்தவித்தை உபதேசம் கொடுக்கலாம்.
முற்கூறிய கெட்ட பழக்கங்களை விட முடியாதவர்களுக்கு உபதேசம் கொடுக்கக்கூடாது. ஆனால் சித்த வித்தியார்த்திகளுக்குள்ள நடவடிக்கை கிரமம் முக்கியமாக சித்த வித்தை அபியாச ஆலயக்காரர்களுக்கு பாத்தியப்பட்டிருப்பதாகும். சித்த சமாஜக்காரரோ சித்த வித்தை அபியாச ஆலயக்காரரோ எவராவது உபதேசம் கொடுப்பதானால் சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை அனுசரிக்கிறவர்களுக்கு மட்டுமே உபதேசம் கொடுக்கலாம். சித்த வித்தை பெற்றவர்களானாலும் நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடக்காதவர்களானால் அவரோடு எந்த விதத்திலும் கூட்டுறவு வைத்து கொள்ளக்கூடாது. சட்டம் பதினைந்து. சித்த வித்தையை பெற்றவர்கள் ஏதாவதொரு காரியம் புதிதாக நடப்பில் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் தருணத்தில் அந்தந்த இடங்களிலுள்ள சித்த வித்தையை பெற்றவர்கள் கூடுமான வரைக்கும் மற்றுள்ள இடங்களிலுள்ள சித்தவித்தை பெற்றவர்களையும் கூட்டி ஒரு சபையாக சேர்த்து அந்த சபையில் வைத்து இதில் எழுதப்பட்ட வகுப்புகளுக்கு எதிராகாத விதத்தில் காரியங்களை நடப்பில் கொண்டு வர செய்யலாம். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.